ஹாய், இன்றைக்கி வந்து ஓணம் ஸ்பெஷல் சமையல் தான் பண்ண போகிறேன். காலையில் செம்மையாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. சமைப்போமா வேணாமா, கரண்டு போயிருமான்னு ஒரு யோசனையிலே சமைச்சிக்கிட்டு இருந்தேன். சரி சமைச்சிடலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு காய்கறி எல்லாத்தையுமே ஓரளவு நறுக்கி வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி நறுக்கி வச்சுட்டேன். ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பித்தேன். காய் நறுக்கி முடிக்கவே ஒன் ஹவர் ஆயிடுச்சு, அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கிச்சனுக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப ஸ்பா ஸ்பீடாகலாம் செய்யலை, ஓரளவு மெதுவாக தான் செஞ்சேன். ஏன்னா இன்றைக்கி ரெண்டு மணிக்கு தான் சாப்பிட வருவாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால் மெதுவாக சமைச்சேன். ஏன்னா மழை பெய்யறனால சூடாகவும் இருக்கணும். எப்பயுமே நான் மத்தியான சாப்பாடு நல்லா சூடாக இருக்கிற மாதிரி தான் சமைப்பேன். ஃபஸ்ட்டு அவியலை ரெடி பண்ணிடுவோம். காயெல்லாம் நறுக்கி தேவையான அளவு உப்பு மஞ்சள் தூள் போட்டுட்டு தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். பச்சை கருவேப்பிலை அப்படியேவும் உருவி சேர்த்துடலாம். அதே மாதிரி தேங்காய் எண்ணெயை பச்சையாக சேர்த்துக்கிறணும், சூப்பராக இருக்கும். அவியல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் இன்னும் ரெண்டு மூணு காய் கூட போட்டுக்கலாம். நம்மகிட்ட என்னென்ன காய் இருக்கோ அந்த மாதிரி எல்லா காயுமே போட்டுக்கிறலாம். இந்த பக்கம் ஒலையும் கொதிச்சிருச்சு. மட்டை அரிசியில் தான் இன்றைக்கி சாதம் வடிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒன் ஹவர் வேகும். இப்போ சாம்பாருக்கு ரெடி பண்ணிடலாம். பாசிப்பருப்பு துவரம்பருப்பு போட்டு காயப்பொடி சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் சோறு பாதி வேக்காடு வெந்துருச்சு. இதில் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், நம்ம தக்காளி எல்லாமே சேர்ப்போம்ல அந்த மாதிரி சேர்க்கல, கொஞ்சமாவது கேரளா ஸ்டைலில் வைக்கலாம் அப்படின்றதுக்காக. இந்த பக்கம் உப்பேரி தாளிச்சுக்கிடுவோம். பயறு உப்பேரி, எண்ணெய், கடுகுளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இவங்களெல்லாம் வதக்கிட்டு அப்படியே பயரை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா உப்பேரி ரெடி. சூப்பராக இருக்கும். வெறும்னே வைக்கிறதே, ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குன்னு கூட சொல்லுவேன். இதில் வந்து நான் நான் வச்சேன் அப்படின்னா கொஞ்சமாக சாம்பார் தூள் போட்டு காரசாரமாக வைப்பேன். அதுக்கு பதிலாக இது பச்சை மிளகா போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். தட்டைப்பயிரை பிஞ்சு பயிராகவே வந்து இங்கே எடுத்துருவாங்க. அதுதான் பயிறு உப்பேரி. சாதமும் நல்லா வெந்துருச்சு. இந்த பக்கம் சாதத்தையும் வடிச்சுக்கிறலாம். எப்படி தான் வடித்தாலும் இந்த சாதம் வந்து விரைச்சிக்கிறோம். நல்லா குண்டு குண்டாக பெருசாக இருக்கும். நம்ம பொன்னி அரிசி சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த பக்கம் பயரும் வெந்துருச்சு. சாம்பார் காயும் நறுக்கி வச்சுட்டேன். கேரட்டு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெள்ளை பூசணிக்காய் நாலு போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே காய் நிறைய போட்டுதே சாம்பார் வைப்பாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குருவோம். சாம்பார் தூள் சேர்த்துக்குருவோம். ஒரு தக்காளி நறுக்கி இப்போ தான் சேர்த்துக்கிறேன், பருப்போடு நான் சேர்க்கலை. இப்போ இதுவும் நல்லா கொதிக்கட்டும். பயரும் இந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து பீட்ரூட் ஒரு பீ பீட்ரூட்டு திருவி வச்சுருக்கேன், அதையும் வேக வச்சுக்கிருவோம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுருவோம். இந்த பக்கம் காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பருப்பும் புளித்தண்ணியும் சேர்த்துருவோம். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடுவோம். தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகு சேர்த்து அரைச்சிக்கிருவோம். எல்லாத்துக்குமே இந்த ரெசிபி தான், அதனால் கொஞ்சம் மொத்தமாகவே நான் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ இதுவும் நல்லா சுண்டுனதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துக்கிறோம். நல்லா ஆறிடணும். குழம்பையும் இந்த பக்கம் தாளித்து ஊற்றிட்டேன். நல்லா கெட்டியான தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக செய்கிறனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தேங்காய் எண்ணெய், கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து தாளித்து ஊற்றிடுவோம். பீட்ரூட் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் அவியல் பீட்ரூட் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இஞ்சி புளி செய்கிறதுக்கு இந்த பக்கம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பத்து ரூபாய்க்கு இஞ்சி வாங்கி ஃபுல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கும் தேங்காய் எண்ணெய் தான். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் சமையல் பூராமே தேங்காய் எண்ணெயில் தான் செஞ்சேன். இதை வந்து நல்லா கோல்டன் கலர் வறுத்துறணும் இஞ்சியை. இந்த பக்கம் வந்து வாழைக்காயை வந்து இனிப்பு போட்டு செய்கிறதுக்காக எனக்கு பேர் மறந்து போச்சு. அந்த பக்கம் தேங்காய் எண்ணெயில் நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா வெந்துடணும். இன்னுமே நல்லா கோல்டன் கலர் வரணும் போல். நான் வந்து ஒரு பாதி வேக்காட்டில் எடுத்துட்டேன். அப்படியே பாவக்காயும் பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். இங்கே கசப்புக்கு பாவக்காயும் வைப்பாங்க. இந்த பக்கம் இதுவும் ரெடி ஆயிடுச்சு. பச்சை மிளகா, புளித்தண்ணி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ நல்லா கொதிக்க விட்ருவோம். பச்சை ஸ்மெல் போக நல்லா கொதிக்கணும். இதில் வந்து வெள்ளை கரைச்சல் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள், உளுவ பொடி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து கொஞ்சோண்டு வெள்ளை இருந்துச்சு, அதை போட்டேன். இந்த பக்கமும் வெள்ளைப்பாகில் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். புளி இஞ்சியும் தாளிச்சிருவோம். கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்து தாளித்து வச்சிட்டோம்னா இஞ்சி புளியும் ரெடி ஆயிடுச்சு. மோர் குழம்புக்கு வெள்ளை பூசணிக்காய் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். அது ஒரு பக்கம் கொதிக்குது. பாலடை பாயாசமும் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. வாழைக்காய் வந்து எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு வெள்ளைப்பாகில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இதுக்கு வந்து சுக்கு, ஏலக்காய் பொடி சேர்த்துட்டோம் அப்படின்னா இது ரெடி.
சரி,
ஆ சொல்லுங்க மாமா.
சமையல் முடிஞ்சா இல்லையா?
இந்த அவ்வளோதான் மாமா,
இப்போ மணி மூணாச்சுப்பா, பசிக்குது.
சமையல் முடிஞ்சு. இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக ஊனை ஸ்பெஷல் பண்ணியிருக்கேன்.
ம். சரி.
லாஸ்ட்டாக நம்மளோட டிஷ் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அவ்வளோதே மாமா, முடிஞ்சிருச்சு.
ஓகே, சரி, சீக்கிரம் வா.
இப்போ வந்து வாழை இலையில பரிமாறிடுவோம். வாழைக்காயில் செஞ்ச சர்க்கரை வெரைட்டி, அப்புறம் வந்து நேந்திரம்பழம் நேந்திரம்பழம் சிப்ஸு, இது வந்து கடையில் வாங்கிட்டு வந்தது சிப்ஸு ரெண்டுமே. பீட்ரூட் பச்சடி, கொத்தவரங்காய் பொரியல் பண்ணியிருக்கேன், கோஸ் பொரியல் பண்ணியிருக்கேன்.
பாவக்காய் சிப்ஸு, பப்படம், புளி இஞ்சி, அவியல், மாங்காய் ஊறுகாய், பாலடை மிக்சிங் பாயசம் வச்சுருக்கேன், ரசம் வச்சுருக்கேன், மோர் குழம்பு,
இப்போ இப்போ சோறு போட்டா?
வெண்டைக்காய் வந்து புளிக்காய் மாதிரி நம்ம இதில் வச்சுருக்கேன். அப்புறம் கொண்டாட்டம் மோர் மிளகா, பயறு உப்பேரி வச்சுருக்கேன், மட்டை அரிசியில் சாதம் பண்ணியிருக்கேன், சாம்பார். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு கூட்டு பொரியல் வைக்கணும்னு ஆசை, ஆனால் போதும்னு சொல்லிட்டாங்க.
மாமா சாப்பாடு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது. ஓணம் வந்தாச்சு நம்ம வீட்டுக்கு இன்றைக்கே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.